பிரியாணி.
பிரியாணியா? பிரியாணி உனக்கு பிடிக்குமா? எங்கே வாங்கின பிரியாணி?
ஹோட்டல்ல.
எந்த ஊரில்?
ரெண்டு.
கண்டரமாணிக்கத்துலையா?
ஆ.
சரி சரி. அதில் லெக் பீஸ் இருந்துச்சா இல்லையா?
எப்ப சேர்ந்து சாப்பிட்டு.
சாப்பிட்டு எங்கே இங்கே போட்டியா தூக்கி?
ஆ.
எங்கே பிரியாணி சாப்பிட்டு காமி, எப்படி சாப்பிட்றேன்னு பார்ப்போம். அப்படி அள்ளி எப்படி சாப்பிடணும்? ஆ, எப்படி இருக்கு பிரியாணி?
சூப்பராக இருக்கு.
எல்லாருக்கும் பை சொல்லிடு.
பாய்.
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு என்ன கிழமை?
Sunday, ஞாயிற்றுக்கிழமை. ஆ?
ஞாயிற்றுக்கிழமை பிரியாணி சாப்பிடுவோம்.
ஞாயிற்றுக்கிழமை பிரியாணி சாப்பிடணுமா? சனிக்கிழமை?
சனிக்கிழமை பிரியாணி, ஞாயிற்றுக்கிழமை பிரியாணி.
அப்படியா? சரி, எல்லாருக்கும் பை சொல்லிடு. ஒரு வாய் வச்சுக்கிட்டு சொல்லு டக்குன்னு பை.
பாய்.
ம்.